இப்போது இன்றைய ninety two F M நகரஷ ரேடியோ ninety two F M வழியாக டேப் அலவரிசையில் இணைந்து கொள்கிற இன்றைய பொழுதில் நாம் சமூக பலகணி உங்கள் பகுதி நிகழ்ச்சியூடாக இணைகிறோம். எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இன்றைக்கு சரியாக முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பு நவம்பர் மாதம் ஆறாம் தேதி ஒரு திங்கட்கிழமை இரவு ஒன்பது மணி அன்றைய தினம் ஒரு மணி நேர தமிழ் ஒலிபரப்பாகிறது. இங்கிலாந்து மட்டுமல்ல, ஐரோப்பாவிலிருந்து ஒலிக்கின்ற முதல் குரலாக ஒலிக்கிறது. அன்றைய நாளிலேயே ஆசிய ஒலிபரப்புகளுக்கான ஹிந்தியை மையமாக கொண்ட ஒலிபரப்பு ஒன்றுக்காக இங்கிலாந்தினுடைய அரசாங்கம் முதலாவது அனுமதியை எஃப் மத்திய அலைவரிசை வானொலியிலே முதல் தடம் பறிக்க அனுமதி கொடுக்கிறது. அது சன்ரைஸ் ரேடியோ என்கிற சிறப்பு காற்றலை. அந்த காற்றலையில் ஒரு மணி நேரம் ஒலிக்க கிடைத்த வாய்ப்பினூடாக நாம் இணைந்து சிறப்பித்து தமிழை இணைக்கின்றோம். அன்றைய நாளில் இணைகின்ற இணைத்த சில ஞாபகங்களை இன்று முப்பத்தி ஆறு வருடங்கள் கழிந்து இன்று நவம்பர் மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை முப்பத்தி ஏழாவது ஆண்டின் முதல் நாளில் மீண்டுமாய் நாம் மீண்டுமல்ல தொடர்ச்சியாய் தடம் பதித்து முன்னேறுகிறோம். இத்தனை ஆண்டுகளும் இடை விடாமல், ஆனால் எங்களுக்கான வெளிப்படுத்துகை தடங்கள் மாறின. மதிய அலைவரிசை, அதில் பின்பு சன்ரைஸின் அலவரிசை கிஸ்மத் ரேடியோக்கு மாறினோம். பின்பு சேட்டலைட்டிலே தொடர்ந்து ஒலித்தோம். பின்பு இரண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இணையமே வாழ்வாக என்று மாறிய போது இணையதளங்களின் ஊடாகவும் மாலை ஒலிபரப்புகளை திங்கள் முதல் வெள்ளி வரை இணைத்து கொண்டு ஒன்பது மணிக்கு செய்திகளோடு இணைகிறோம். அது சன்ரைஸின் செய்தியாக. அதில் பல நோக்கங்கள் இருந்தன. அவை பற்றி பின்னர் பேசுவோம். உங்களுக்கு நேர்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்வது, ஐரோப்பாவில் முதல் ஒலித்த வானொலி வானொலி குரல் எது என்று உங்களுக்கு தெரியுமா? எப்போது ஆரம்பமானது? அதனுடைய அடிப்படை என்னவாக இருந்தது? எந்தெந்த வழிகளில் இதனை கேட்டார்கள்? இலங்கையினுடைய போரியல் காலத்தில் வானொலிகள் ஊடாக இணைந்து ஒரு செய்தியை இணைத்து கேட்பதற்கான ஊடகமாக உங்களுக்கு எது இருந்தது? எப்போது நீங்கள் வானொலி கேட்க ஆரம்பித்தீர்கள்? அதிகமாக ஐரோப்பாவில் செய்மதி ஊடாகவும் இந்த நிகழ்ச்சி விரவ ஆரம்பித்தது. அங்கிருந்து சேட்டலைட் செய்மதி ஒன்றின் டிஷ்ஷை பொருத்தி டிவி பார்ப்பதற்கு பதிலாக ஒரு மணித்தியால நிகழ்ச்சியை கேட்பதற்கு அநேகமாக உலக தமிழர்கள் ஐரோப்பாவில் முயன்றது இந்த முறைதான். எண்பத்தி ஒன்பதில் ஆரம்பமாகிறது சன்ரைஸின் தமிழ் ஒலி. அதனோடு இணைந்து இரண்டரை அல்லது மூன்று ஆண்டுகள் கழித்து ஏறத்தாழ தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு அது ஹொட்பேர்ட் செய்மதி ஊடாக ஐரோப்பா எங்கும் விரவுகிறது. அதுக்கு முன்னரும் சுவாரஸ்யங்கள் இருந்தன. முதல் முதல் மத்திய வரிசையில் வருகிற போது மேற்கு லண்டனுக்கான வெஸ்ட் லண்டன் ஒலிபரப்பாகவே ஆரம்பமானது. படிப்படியாக அது கிரேட்டர் லண்டன் ஒலிபரப்பாக மாறிக்கொண்டது. இப்போது நீங்கள் டேப்பில் நக்ரஷா ஊடாக இந்த தமிழை கேட்கிற போது கிரேட்டர் லண்டன் பகுதிகளுக்கு டேப் அலவரிசையில் டிஏபியில் வருகிறோம். அதுபோல பின்பு விரவி பிறகு செய்மதிக்கு மாறி இந்த சரித்திரங்கள் தொடர்ந்து அதுக்கு பின்னர் ஒன்பது ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் பொங்கல் தினத்தன்று பதினான்காம் தேதி பிரான்சிலே டிஆர்டி தமிழ் ஒலி உருவாகிறது. அதே ஆண்டு ஜூன் மாதம் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதிகளில் ஐபிசி இங்கு இங்கிலாந்தில் உருவாகிறது. இரண்டுமே செய்மதி ஊடாக வருகிறது. அதற்கு பின்னர் இணையங்கள் பாவனைக்கு வருகின்றன. இன்று மொபைலே உலகமாக மாறிவிட்டோம். நிலைமை வேறு பக்கமாக திரும்பியிருக்கிறது. ஆனாலும் இந்த முதல் கேட்ட ஒலி தொடர்கிறது. எல்லாவற்றுக்கும் காரணமாக இருந்தவரை இன்றைய சமூக பலன் உங்கள் பகுதி மனம் விட்டு அன்றைய கால நினைவுகளை பேச விளைகிறது. அதுதான் இவ்வளவு ஆலாபனை செய்து வந்திருந்தேன். காரணம், ஒரு சிறிய தொகுப்பை கேட்டுக்கொண்டிருக்கிற புதிதாக வந்திருக்கக்கூடிய நேயர்கள், இடைக்காலத்துக்கு பிற்பாடு இணைந்தவர்களுக்கு இந்த சரித்திரங்கள் தெரியாமல் இருக்கக்கூடும் என்பதனால் அவை இதனுடைய மூலக்கர்த்தா ஐந்து வயதில் இருந்து ஆசைப்பட்ட ஒரு வானொலி கனவை எனக்கும் நிறைவேற்ற அனுமதி தந்து எங்களை அதுக்குள்ள இணைத்து கொடுத்தவர் இதே இதே கர்த்தா. என்னை மட்டுமல்ல, தன்னோடு சேர்ந்து ஆறு பேரை, ஐந்து பேர் இணைத்து ஆறு பேராகவும் எங்களை வடிவமைத்து நகர்த்தி கொண்டவர். அவரை சந்திப்பதும் அந்த நினைவுகளை பகிர்வதும் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, எனக்கு பூரிப்பாகவும் இருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் அல்லது அநேகமான பேர்களுக்கு நிச்சயமாய் தெரிந்தவர் முனைவர் ரத்தினம் நித்யானந்தன் அவர்கள். உற்சாக வணக்கம் டாக்டர்.
வணக்கம் Nada Mohan, வணக்கம் நாகேஷா வானொலி நேயர்களுக்கும் வணக்கங்கள்.
ரேடியோ என்றாலும் நன்றி நன்றி
மிகவும் சந்தோஷமான ஒரு தினத்தில் சந்திக்கின்றோம். பழைய நினைவுகளை எனது வயது காரணமாக மறந்திருந்தாலும் நீங்கள் எனது காலையிலே எனக்கு ஞாபகமூட்டி இந்த சந்தோஷமான தினத்தை ஞாபகமூட்டியதற்கு மிகவும் நன்றிகள்.
மிக்க நன்றி. வானொலி என்றாலும் நான் கைகூப்பி வணக்கம் தெரிவித்தேன். <laughs> தன்னியல்பிலே வந்துவிட்டது. காரணம், எத்தனையோ பேர் நிறைவேறாத கனவுகளோட வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள், வேறு எதையெல்லாம் செய்து கொள்கிறார்கள். எனக்கு தெரியாமல் ஆசைப்பட்ட ஒன்றை இன்றும் நிகழ்த்தி கொண்டிருப்பதற்கு அடித்தளமிட்டவர் நீங்கள். அன்று நீங்கள் முதல் முதலாக டாக்டர் அப்டாலிட் அவர்கள், அவரோடு உங்களுக்கு இருந்த தொடர்பினூடாக இந்த சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதை ஞாபகப்படுத்துவீங்களா? எங்க சந்திச்சீங்கள், எப்படி அவர்கள் கேட்டார்கள் என்பது பற்றி?
அந்த காலகட்டத்திலே நாங்கள் வெஸ்ட் லண்டன் தமிழ் ஸ்கூலில் தலைமை ஆசிரியராக கடமையாற்றியிருந்தேன். அப்போது எங்களுடைய பாடசாலை விரிவடைவது காரணமாக சில சில கிராண்ட்ஸ் அதுக்கு அப்ளிகேஷன் செய்ய வேண்டிய நேரம் இருந்தது. அதுக்கு அது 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 அந்த அப்ளிகேஷனை பூர்த்தி செய்த பின்னர் நான் அதை பிழை சரியா பிழையா அல்லது மீண்டும் திருத்த வேணுமே என்ற எண்ணத்தோடு திரு ஜான் வால்ஸ் என்பவரை சந்திக்க சென்றிருந்தேன். அந்த நேரத்தில் தான் ஜான் வால்ஸ் அவர்கள் எனக்கு அப்டாலிட்டை ஞாபகம் ஊட்டினார். அவர் அப்போது எனக்கு சொன்னது, இப்படி ஒரு வானொலி ஒன்று துவங்க இருக்கிறோம், சமூகத்திற்கிடையே இதை பரப்புவதன் மூலமாகத்தான் தங்களுக்கு ஒரு லைசன்ஸ் கிடைக்கும், என்னையும் வந்து உதவி செய்ய சொல்லி சொன்னார்கள். ஒரு கிட்டத்தட்ட பத்து கூட்டம் வரை நான் சென்று அவர்களுடன் சென்று பரப்புரை செய்திருந்தேன். அதன் காரணமாக அந்த நன்றியை மறவாமல் எங்களுக்கு ஒரு மணித்தியாலம் தந்து உதவினார்கள். அந்த அந்த ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நீங்கள் சொன்னது போல திங்கட்கிழமை ஆறாம் தேதி நவம்பர் மாதம் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பதிமூ பதினாலு பதிமூன்று அலவரிசையில் நாங்கள் துவங்கின ஒரு மிகவும் சந்தோஷமான நிகழ்ச்சியை இன்று ஞாபகமூட்ட விரும்புகின்றேன்.
மிக்க மகிழ்ச்சி. ஆம், இடையில் ஒரு தகவலை செருகிக் கொள்ளலாம். ஆம், சன்ரைஸ் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆம், திவாலாகிறது, அதாவது பேங்க்ரப்ட் ஆகிறது. ஆம், அதுக்கு பிறகு ஆறு ஆண்டுகள் கழித்து ஹவுன்ஸ்லோ ஈஸ்டில் பஸ் கராஜுக்கு பக்கத்தில் ஒரு கடை தொகுதியிலே மீண்டும் அது தொடங்குகிறது. தொடங்கி பயணத்தை அதே பேரில் இந்த நாட்டில் ஆறு வருஷத்தில் ஜெயிலுக்கு, அதாவது மௌனமாக இருந்துட்டு அதே பேரில் எல்லாம் செய்யலாம் தானே அந்த விதத்தில். ஆனால் இந்த தமிழை முதன் முதலாக ஒலிக்கவிட்ட சரித்திரத்தை தொடர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இன்று வரைக்கும் தொடர்ந்து இந்த முப்பத்தி ஏழாவது ஆண்டிலே தடம் பதிக்கிறோம். அன்றைய காலத்தில் இதுக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டியிருந்தது. அவர்கள் அதாவது கிரேட்டர் லண்டனுக்கு வருகிற முழுவதுமாக பகுதியில் மத்திய அலைவரிசையில் கேட்க தொடங்கியதற்கு பிறகு உங்களிடம் அதை ஒரு கட்டாயமாக கேட்டார்கள், குறைந்தபட்ச பணத்தை செலுத்த வேண்டும் என்று. எங்களிடம் இருந்த ஒரே ஒரு வசதி விளம்பரங்கள் மட்டும்தான். அதை ஆரம்ப காலத்தில் நீங்களாகவே மட்டும்தான் செய்வீர்கள்.
வெள்ளிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ ஒரு நாள் ஒரு ரவுண்ட் போய் திங்கட்கிழமை அந்த விளம்பரங்களை சேர்த்து கொடுப்பீர்கள். அதை கொஞ்சம் நினைவுபடுத்துங்கள். காரணம், நிதியின்றி அமையாது, நீரின்றி அல்ல, நிதியின்றி அமையாது இந்த உலகம். பணம் இல்லைன்னா ஒன்றும் அசையாது. அன்றைய காலத்திலேயே அதை துணிகரமாக செய்து நிறைவேற்றி ஆரம்பித்து வைத்தீர்கள். அந்த அந்த கடைகளுக்கான பயணங்களை, அந்த விளம்பரதாரர்களை இப்போ நினைத்து பார்த்தால் ஆரம்பத்தில்.
சுவாரஸ்யமான சம்பவம் கூட, கஷ்டமான சம்பவமா இருந்தாலும் சில நேரங்களில் நான் மிகவும் சுவாரஸ்யமாக அதை எடுத்துக்கொண்டேன். நான் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கும் போது அட்வர்டைஸ் அட்வர்டைஸ் பண்றவே கெதியில காசு தாரதண்டு இல்லை. கார் ஏறி இறங்கும் போது அண்ணன் உங்களோட தபால்காரன் எங்கட வீட்டு பக்கம் வர இல்லை என்றுதான் முதல் சொல்லுவேன்.
<laughs>
சொன்னா அவரும் சிரிச்சு கொண்டு சொல்லுவார், சாட்டுக்கு சொல்லுவார், என்ன செய்யறது, செக் புக்கை விஐடி இன்ஸ்பெக்டர் எடுத்து கொண்டு போட்டார், அல்லது செக் புக் அக்கௌண்டன்ட்ட போயிட்டுது, அல்லது செக் புக் முடிஞ்சுது, இப்படியான பொய்யான காரணங்கள். எங்களுக்கு தெரியும், ஒரு செக் புக் முடிஞ்சா அடுத்த செக் புக் உடனே பேங்க் அனுப்பி விடுமாண்டு. ஆனால் இப்படியான பொய்யான காரணங்கள் சொல்லவும் நாங்கள் அதை கேட்டு, அதை சிரிச்சு கொண்டு கேட்டு சரி என்று திரும்பவும் போய் அப்படி ரெண்டு மூன்று தரம் படியில் இறங்கினால்தான் காசு கிடைக்கும் எங்களுக்கு. அப்படியான ஒரு கட் ஒரு கஷ்டமான வேலையை மிகவும் சுவாரஸ்யமாக செய்தபடியால் எனக்கும் அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் ஒரே ஒரு அட்வர்டைசர் மாத்திரம் எனக்கு ஞாபகம் இருக்கிற வரையில வெஸ்டர்ன் ஜுவல்லர்ஸ் திரு சிவசுந்தரம் அவர்கள் சிவசுந்தரம் அவர்கள் நான் அந்த இன்வாய்ஸை தபாலில் அனுப்பினேன்டா மூன்றாவது நாள் கட்டாயமாக எனக்கு அந்த பணம் கிடைக்கும்.
ஆ.
அப்படியான நேர்மையான உள்ளம் கொடுத்த ஒருவர். அவருடைய தயவிலும் இந்த சன்ரைஸ் ரேடியோ மற்ற அட்வர்டைசர் தயவிலும் இயங்கிக் கொண்டு போனது. கஷ்டமான பிரயாணம் சந்தோஷமாக செய்தோம்.
ஆம். ஒரு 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 மிகச்சிலர் தான் அந்த ஆதரவினை தந்தார்கள். ஆம், அதில் பெயர்களை இப்போ சொல்லாவிட்டாலும் ஒரு பிரபல்யமான நகையகம் இப்போ ஒரு பெயர் மாறிவிட்டது. அ- அவர்கள் இருந்தார்கள். அதில் நீங்கள் குறிப்பிட்ட இந்த வெஸ்டர்ன் ஜுவல்லர்ஸ் சிவசுந்தரம் அவர்கள் முதல் தமிழர் நகை மாளிகையாக, இப்போ வீட்டு வியாபாரமாக பலர் செய்தாலும் ஒ- ஒரு சிலர் செய்தாலும் ஒரு கடையாக முதல் முதல் தொடக்கி வைக்கப்பட்டது அ, இந்த அ, முதல் தமிழ் நகை மாளிகைங்கிறது அந்த ஞாபகமாக இருந்தது. மற்றது காசோலை தான் தருவார்கள் இல்லையா? செக் தான் அப்போது.
ஓ, செக் தானே அப்போ.
ஓ, இப்ப செக்கன்னா கணவருக்கு அது என்னென்று கேட்கிறார்கள் இளையவர்கள்.
அப்ப அன்றைய தினம் செக்கை கொண்டு போட்டுட்டு கொண்டு வரணும்.
அது சில நேரம் திரும்பியும் போயிடும்,
திரும்பி பவுன்ஸ் பண்ணிடும். அதைத்தான் சொல்ல வந்தேன். அப்ப திருப்பி தேட வேணும். ஆனால் இப்போது நான் உங்களுடன் இணைந்து கொண்டவர்களை என் உட்பட கேட்க போறேன். அதுக்கு முன்னதாக இந்த காலப்பகுதியை எங்கள் ஒருவருடைய தலையில் சுமத்தாமல் நீங்கள் தான் சுமந்தீர்கள். காரணம் என்ன நினைத்தீர்களோ தெரியவில்லை. அதனால நாங்கள் வந்து எங்களுடைய நிகழ்ச்சிகளை செய்துட்டு செய்தியை வாசி போட்டு ஓடி திரிவோம். அந்த அந்த பணி ஆனால் இப்போ தெரிகிறது, இப்போ இல்லை, இது பன்னெடுங்காலம் அனுபவம் ஆகிவிட்டது. அதுவும் தமிழ் வியாபார நிலையங்களிலிருந்து விளம்பரங்களை எடுப்பது என்பது எவ்வளவு பிரச்சனை என்பது தெரியும். சரி, அந்த நினைவுகளும் பசுமையானவை. இருந்தாலும் அன்று தோள் தந்தவர்களை கண்டிப்பாக நன்றியோடு பார்க்க வேண்டும். அந்த விதைக்கு உரமானார்கள். அவை அவர்கள் தந்த ஆதரவினால் இன்றும் தொடர முடிகிறது என்பது சந்தோஷமான விஷயம். சரி, நீங்கள் இணைந்து கொண்ட அறுவராக அந்த நிழற்படம் எங்கோ இருந்தது, தொலைத்து விட்டேன். உங்களிடம் இருந்தால் பிரதி ஒன்று வேண்டும். உங்கள் வீட்டில் இருந்து எடுத்திருந்தோம். அந்த ஆறு பேர் இணைவதற்கு முன்பதாக டாக்டர், எனக்கு இது கனகாலங்களாகவும் ஒரு பிரச்சனை கேட்க வேண்டும் என்று, நீங்கள் ஹவுன்ஸ்லோ சென்ட்ரல்ல ஒரு ஒரு டேக்அவே இல்லை ஒரு ஈட்டின் ஷாப்பில் சின்ன ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் எல்லாரையும் சந்திக்க கூப்பிட்டிருந்தீர்கள். அதெல்லாம் நான் உங்களை உங்களை வேறு விதமாக தெரிந்தாலும் வானொலி என்று அன்று சந்திக்கிறேன். அன்று பலர் இருந்தார்கள். பல பிரபல்யமான இலங்கை ஒலிபரப்பு கொடுத்தாவன வேலை செய்தவர் எல்லாம் இருந்தார்கள். ஆனால் அதில் ஒருவரை தவிர மிகுதி ஒருவருமே பின்னர் தொடங்கும் போது இல்லை. அந்த அனுபவம் ஞாபகம் இருக்கிறதா? ஏன் அவர்கள் பின்வாங்கினார்கள்? சொல்லக்கூடிய விஷயமாக இருந்தால் சொல்லுங்க.
என்ன என்ன ரீசன், என்ன காரணத்துக்காக பின்வாங்கினார்களோ தெரியல. ஆனால் இதுல நாங்க சேர்ந்த முதல் ஐந்து பேரை நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம். யோகா திருநாதன், நீங்கள், சங்குவன், ஜனா, நான், நீங்க ஆறு ஆறு
துளசி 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 துள யோகா திலநாதன் அம்மாவுடைய மகள் துளசி. ஆம் ஆம்
மகள் துளசி துளசி இவரெல்லாம் முதல் ஒரு கொஞ்ச காலகட்டத்துக்கு செய்தோம்.
ஆம்
எல்லாருமே எந்த விதமான காசை எதிர்பார்க்காமல் நாங்கள் வாலண்டியர்ஸாகத்தான் வேலை செய்தோம். அதுதான் சில வேளைகளில் காரணமாக இருந்திருக்கலாமோ தெரியவில்லை. ஏனென்றால் எந்தவித ஊதியத்தையும் எதிர்பார்க்காமல், அந்த எந்தவித ஊதியம் கொடுக்கப்படாமலும் இந்த வானொலி ஓடிக்கொண்டு போனது. ஊதியம் கொடுக்க துவங்கி இருந்தால் கடைசி வரை நாங்க சரி கட்டியிருக்க மாட்டோம், செய்திருக்க மாட்டோம்.
கண்டிப்பாக.
இரண்டாவது அவர்களுக்கு அந்தந்த கிழமைக்கு தேவையான காசு சேர்க்கிறதிலே மிகவும் கஷ்டமாக இருந்தது.
ஆம். நீங்கள் என்னிடம் பேசும்போது சொன்னீங்கள், குறைஞ்சது ரெண்டு வருஷத்துக்கு எதுவும் தருவதற்கு வாய்ப்பில்லை, கிடைக்கிற காசெல்லாம் அங்கே கொடுக்க வேணும் என்று. பின்னாளில் வெளிப்படையாக சொன்னாலும் அன்று நீங்கள் சொல்லும்போது என் மனதுக்குள் நான் சொன்னது, நான் காசு தந்து வாரேன் டாக்டர் என்று.
எஸ், உண்மை.
காரணம், மேடை நிகழ்ச்சிகளையும் அங்கங்கே கிடைக்கிற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தினாலும் ஆவல் தீரவில்லை. ஒரு வானொலியிலே என்னுடைய குரலை நான் கேட்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஒருவேளை நீங்கள் சொன்னது காரணமாக இருந்திருக்கலாம். சில பிரபல்யமானவர்கள் கூட அதில் அன்றைய முதல் சந்திப்பிலே சந்தித்திருந்தார்கள். பின்பு நீங்களும் எங்கள் ஐவரையும் சேர்த்து அறுவராக அந்த நிகழ்ச்சி வடிவத்தை கொண்டு நீங்கள் தலைமை வைத்து அதை எடுத்துக்கொண்டு வந்தீர்கள். அது மிகுந்த சிறப்பாக அமைந்து கொண்டது. இதில் முடிந்தால் ஜனா, சங்குகன் மற்றும் முக்கியமாக பின்னர் தனியாக ஒலிபரப்பில் இணைந்தாலும் அம்மா யோகா தில்லைநாதன் அவர்களை, இவர்கள் போன்றவர்கள் பற்றி சில குறிப்புகளை ஞாபகத்தில் சொல்லுங்கள்.
எஸ்,
காரணம், இன்று ஒரு பிறந்த தினம், முப்பத்தி ஏழாவது பிறந்த தினத்தில் சந்திக்கிறோம்.
யோகத்தில் அவருடைய பங்கு மிகவும் மிகவும் ஒரு கார்த்திகமாக இருந்தது. அவ அந்த நாட்கள்ல குரோய்டன்ல இருந்தவன் ஞாபகம்.
ஆம் ஆம்
அங்கே அங்கே இருந்து அவவும் மகளும் வந்து தன்னுடைய கடமையை செய்துட்டு பிறகு திரும்பவும் போற என்றால் அது லேசான விஷயம் இல்லை. அது ஒன்று. மற்றது சங்குவன் அருமையான தமிழில் கதைப்பார் எல்லாரும்.
ஓம்
உங்களுடைய தமிழ்ல நான் உங்களுக்காக சொல்லவில்லை, எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்திருப்பார்கள். ஏனென்றால் உங்களுடைய தமிழ் மிகவும் ஒரு செந்தமிழாக விளங்கிக் கொண்டு, அதுவும் வானொலியில் வரும் பொழுது எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருப்பார்கள்.
செய்தி.
பின்பு பின்பு கிட்டத்தட்ட எல்லாம ஒரு இருபது பேர் வரையில கடமையாற்றி இருக்கின்றோம்.
ஆம், பின்னர் பின்னர் இணைந்து கொண்டார்கள் பலர். ஆம், எங்களுக்கு கலையகம் வந்து கலையகத்திலிருந்து தான் நிகழ்ச்சி செய்ய வேண்டியிருந்தது. பின்னாளில் நான் அதை வீட்டு கலையகத்துக்கு மாற்றிக்கொள்ள முடிந்தது. ஆஃப்காமினுடைய அனுமதி பெற்றுத்தான் அதை செய்ய முடிந்தது பிறகு. ஆனாலும் இந்த தொடர்ச்சியில கண்ட அனுபவங்கள், விசித்திரங்கள், காரணம் ஒன்பது ஆண்டுகள் எந்த வேறு எந்த வானொலி தடங்களும் இல்லை. அதே நேரம் எங்களுக்கு தபாலுக்கு பிறகு ஃபேக்ஸ் மெஷின், தொலைநகல் ஒன்று தான் எங்களுக்கு ஒரு உபயோகமாக கிடைத்தது பரிமாற்றத்துக்காக. மற்றும்படி மொபைல் இல்லை, இன்டர்நெட் என்றதுக்கு எங்களுக்கு இன்டர்நெட் பேரே எங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு காலம் இருந்த போது இதை மட்டுமே இணைத்திருந்த காலம். அதுவும் ஆறு ஏழு நிமிட செய்திக்காக இந்த ஐரோப்பாவே காவல் இருந்து கேட்கிற நிலைமை. அதில் சில சுவாரஸ்யங்கள் இருந்தன. இந்த கெசட்ல ரெக்கார்ட் பண்ணி பரிமாறுறது. அதை உங்கள் நினைவில் கேட்க ஆசைப்படுகிறேன். எப்படி உங்களுக்கு அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு?
இரவு துவங்கும் போது ஒன்பது மணிக்கு துவங்கினாங்க. பின்பு அது பத்து மணியாக பின் போட்டப்பட்டது.
ஆம், ஆம்.
அந்த ஒன்பது மணி என்றால் எங்கே இருந்தாலும், வெளியில எங்கே இருந்தாலும் உடனே அவர்கள் தங்களுடைய காருக்குள்ள போயிடுவார்கள் அல்லது தங்களுடைய வீட்டுக்கு சென்று விடுவார்கள். ஏனென்றால் அந்த ரேடியோவில் அதே ஒரே ஒரு ஸ்தாபனம்தான் அந்த செய்தியை இலங்கையிலிருந்து எடுத்து எந்தவித பாரபட்சமின்றி நடுநிலையாக நாங்கள் அந்த செய்தியை கொடுத்தபடியால் அந்த செய்திக்கு ஒரு மரியாதை இருந்தது, நம்பிக்கை இருந்தது. அந்த விதத்தில் கடுமையாக செய்தி வாசித்த அனைவரும் மிகவும் கடுமையாகவும் நடுவு நிலைமையாகவும் கடமையாற்றியது எங்களுடைய நிலையத்துக்கு பெருமை சேர்த்தது என்றுதான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா, நிச்சயமாக. அப்போது இந்த சிடி என்கிற காம்பேக்ட் டிஸ்க் என்கிறதே உருவாகாத காலம். ஆக இந்த ஆடியோ கேசட் என்று கையில் அல்லது பே- பேனியை விட்டு சுருட்டி ஓடுற அந்த டேப் தான் எங்களுக்கு டிடிகே, சோனி போன்றவற்றில் கிடைத்தது.
No.
இவர்கள் எங்கு இப்போ முதல்ல வந்து வெஸ்ட் லண்டனுக்கு மட்டும் ஒலிபரப்பாகிற போது அதை அங்கே இருக்கிற கடைக்காராக்கள் வீடுகள் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அடுத்த நாள் அதை மற்றவர்களுக்கு மாற்றிக்கொண்டே போவார்கள். அப்போ ஒரு கிழமை அந்த கெசட் ஓடி முடிஞ்சு திருப்பி அடுத்த திங்கட்கிழமை அடுத்த செய்திக்காக இருப்பார்கள். அது ஒரு பக்கம். அது நினைத்து பார்த்தால் இது இப்படியெல்லாம் இருந்தோமா? அதுக்கு அடுத்ததாக அம், ஐரோப்பாவில் கேட்க ஆரம்பிக்க முதல்ல மூன்று ஆண்டுகளுக்குள் ஐரோ ஐரோப்பா போகிறோம். அதுக்கு முன்னதாக அங்கே இருந்து இங்க வீட்டில் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களுக்கு ஃபோனில் போட்டுட்டு ஃபோனில் செய்தி கேட்டிருக்கிறார்கள் நாங்கள் லைவ்ல செய்யும் போது. பின் அஹ், இது வந்து ஹாட்பர்ட் செய்மதிக்கு மாறுகிறது.
Yes.
அப்போதான் பெரிய வரப்பிரசாதம். எல்லாருமே செய்மதி டிஸ்கை வந்து போடுறது டிவி பார்க்க. ஆனால் அந்த ஒரே ஒரு மணித்தியால ரேடியோ செய்தியும் சமகால நிகழ்வும் கேட்பதற்காக ஐரோப்பிய தமிழர்கள் முதல் முதலாக அந்த டிஸ்கை, சேட்டலைட் டிஸ்கை வீட்டுக்கு வெளியால சில அப்பார்ட்மெண்ட்ஸில் ஐரோப்பா குறிப்பாக ஸ்கண்டினேவிய நாடுகள் எல்லாம் அதை ஃபிட் பண்ண முடியாது. அப்போ அப்போ அவர்கள் பல்கனிக்கு உள்ளே வச்சுட்டு இதை கேட்குற நேரம் வெளியில் வயரில் தொங்க விட்டுட்டு அதை சரியாக அட்ஜஸ்ட் பண்ணி கேட்பார்கள். அப்போ ஒரு தாகம் இருந்த நேரம் அந்த கிடைத்த அஹ், நாங்களும் சிரமப்பட்டு தான் செய்தி எடுத்திருந்தோம். ஆனால் அதை கேட்பதற்காக இந்த உலகம் செவிசாய்த்திருந்த அன்றைய காலமும் இன்று அஹ், தடக்கி விழுகிற இடமெல்லாம் செய்தி ஊடகங்கள் இருக்கிறதையும் பார்க்கிற போது இவ்வளவு மாற்றத்துக்குள்ள நாங்கள் அஹ், திருப்பி வந்திருக்கிறோம்ங்கிறது அந்த விஷயமாக இருக்கிறது. அப்போ தொடர்ந்த இந்த வந்த பயணத்தில் டாக்டர், யுகா திலநாதன் அக்காவை சொன்னதை போல, ரவிசங்கரனை போல ஜனா மற்றும் துளசி போன்றோரையும் ஒரு சின்ன அறிமுகத்தை அவர்கள் உங்களுக்கு இன்றைக்கு ஞாபகத்தில் இருக்கிற சொல்லிட்டு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவோம்.
Yeah. Um, uh, துளசி துளசியும் அவர்கள் பங்கேற்பார்கள். மிகவும் சிறந்த ஒலிபரப்பாளராக கடமையாற்றியவர்கள். மற்றது ஜன தொழில்நுட்பத்திலேயும் மற்றது இசையும் கதையும் செய்வதில் மிகவும் திறமையாக சங்கவன் கூட இசையும் கதை கதை நிகழ்ச்சி செய்வார்கள். மற்றது நீங்க அந்த வயரை பற்றி சொல்லும்போது சுவாரஸ்யமான உங்களை பற்றி ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்னென்றால், நீங்க ஈஸ்டாமிலிருந்து வருவீங்க, உங்களுக்கு நேரத்துக்கு வெளிக்கிட்டு பழக்கம் இல்லை.
<laughs>
அப்படி இருந்தும் எப்படியோ அடிச்சு பிடிச்சு வந்து சேர்ந்துடுவீங்க. ஆனா ரெண்டு நாள் எனக்கு ஞாபகம் இருக்கும். ஒரு நாள் நீங்கள் காருக்குள்ள இருந்து நியூஸ் வாசிச்ச ஞாபகம் இருக்கு. மற்றது இன்னொரு நாள் ஒரு வீட்டை தட்டி அவருடைய தொலைபேசியை கேட்டு அவர்கள் பயந்து நீங்க சொன்ன பிறகு அவர் நம்பி ஜன்னலுக்குள்ளாலே அவன் டெலிபோனை தந்து நீங்கள் அவர்கள் வீட்டு வாசல்ல வெளியில நின்று செய்தி வாசித்த அனுபவம் ஒரு சுவாரஸ்யமான அனுபவமாக நான் நினைக்கின்றேன்.
கண்டிப்பாக அது ஒரு ஆப்பிரிக்க நாட்டவர். ஜனாட வீட்டுக்கு கிட்ட நோர்த் லண்டன்ல ஆஃப் நோர்த் சர்க்குலர் ரோட்ல யாரையோ தட்டினேன், கிடைத்தது அந்த சந்தர்ப்பம். வெளியில தான் அவர்கிட்ட வயரை தந்துட்டு கதவை சாத்திட்டார். வாசல்ல ரெண்டு லைட்ல ரெண்டு படித்திருந்தோம், உண்மைதான். ஆனால் மற்றவர்கள் நான் நினைக்கவில்லை, எல்லாம் அரை மணித்தேலம் முன்னமே வந்து அங்கெல்லாம் வந்து
ஒழுங்கா நேரத்தை
எனக்கு ஒரு சிக்கல், தூர இருந்து ஈஸ்ட் ஹாமில் இருந்து பிறகு சவுத்தோளுக்கு அது ஹவுன்ஸ்லோல இருந்து மாறின பிறகு அங்கே வரைக்கும் வரணும். ரெண்டாவது கடைசி நேரம் வரைக்கும் ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து செய்தி சேர்த்து கொண்டே இருப்பேன். அப்போ வெளியில நின்று இப்போ பிறகு மொபைல் காலம் வந்தாலும் கூட வெளியில நின்று அடிக்கலை, சரியான காசு மொபைலில். அப்போ அந்த இதை கட்டசி இன்னும் ஒரு செய்தி இன்னும் ஒரு செய்தி என்றால் பறந்துடும் நேரம் என்கிறது போல அது ஒரு பெரிய சுவாரஸ்யம். துளசி அரங்கேற்றம் ஒன்று ஒரு நிகழ்ச்சி செய்திருந்தார். அதை பாடகர்களை பாட வைப்பது. அதில் யாழ் சீலன் அவர்கள் இப்போது உடலால் மறைந்து விட்டார், அவருடைய உதவி இருந்தது. அதுவே பின்னாளில் சன்ரைஸின் கானக்குயில் என்ற ஒரு ஒரு பெரிய இன்னும் ஒரு சரித்திரத்தை ஆரம்பிப்பதற்கு காரணமாக இருந்தது. சங்குவன் ரவி சங்குவன் அவர்கள் சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினாலும் செய்தி வாசித்தாலும் இசையும் கதையும் அவருடைய மிக ஃபேவரேட். மற்றது ஜனா இன்றைக்கும் காண்பவர்கள் பாருங்கள், அந்த பழைய பாட்டு போடுறவர் என்ன செய்கிறார் என்று நாற்பதாம் ஆண்டுகள்லேருந்து தொடங்கி அதுக்கு கதை சொல்லி போட்டு தொடங்கின அவருடைய நிகழ்ச்சி பக்கம் நீங்கள் அரங்கேற்றம் என்ற ஒரு நிகழ்ச்சி அல்லது
அரங்கேற்றம் தான்.
நான்
மன்னிக்கணும், அ, அ, இன்னும் ஒரு பேர்.
ஓ
ஆம், அது நீங்கள் அந்த அரங்கேற்றங்களுடைய தொகுப்புகளை கொண்டு வந்து அந்த வாய்ஸ் கட்ஸ் எல்லாம் போட்டு ஒளிபரப்புவீர்கள்.
ஓ,
ஆ,
ஒவ்வொரு அரங்கேற்றத்துக்கும் போ போகும்போது பிறகு நல்ல ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி, நல்ல ஒரு பீஸ் இருந்தால் அதை எனக்கு ரெக்கார்ட் பண்ணி தாருங்கன்னு கேட்டால் அதை திருப்பி வந்து சன்ரைஸ் ரயில்வேல போடுவதே எனது வழக்கம்.
ஓ, இசை அரங்கம் உங்களுடைய நிகழ்ச்சிக்கு பேர். இசை அ, அ, ஓ ஓ ஓ அது இப்ப என்னுடைய நிகழ்ச்சி எண்பத்தி ஒன்பதில் தொடங்கி சில மா அ, ஒரு சில வாரங்கள் கழித்து சமூக பலகணி உங்கள் பகுதி என்ற நிகழ்ச்சியை ஆரம்பிக்க முடிந்தது.
நான் இப்ப மறந்துட்டேன் கணக்க.
முதல் முதலாக தொடக்கப்பட்ட நிகழ்ச்சி அ, விருந்தினர் வந்து அ, திரு வரதகுமார் அவர்கள், இப்போது அமரர் அ, வரதகுமார் அவர்கள். அகதிகள் அ, சிக்கல் பற்றி தான் தொடங்கினோம். அது ப- பன்னெடுங்காலம் தொடர்ந்த நிகழ்ச்சி. வெவ்வேறு சட்டத்தரணிகள் என்று பலரோடு இணைந்து கொண்டு தொடர்ந்த காலத்தை நாங்கள் நிச்சயமாக நினைவிருத்திக் கொள்ளலாம். உண்மையில அது ஒரு பகுதியாக அமைந்திருந்தது. அஹ், மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. அதுக்கு பின்னர் இணைந்து கொண்ட பலர் செய்தி வாசிப்பாளர்களாக அநேகமாக, அஹ், அதில் இன்றும் பாமுகத்தில் தொடர்கிற பாவை ஜெயபாலன் அவர்கள் தெருவோர திண்ணை திண்ணை என்ற நிகழ்ச்சி அஹ், செய்திருந்தார், செய்தி வாசித்திருந்தார்கள். இப்படியாக திருப்பி சொல்லுங்க டாக்டர்.
ராணி பாலேந்திரா.
ஆம், ஆனந்தராணி பாலேந்திரன் அவர்கள், ஆமாம், இன்றும் ஒளிபரப்பு துறையில் தன்னை இணைத்துக் கொண்டு தொடர்ந்து கொண்டிருக்கிறார்.
எஸ், அருமையான அருமையான குரல், எல்லோரும் விரும்பி கேட்கும் நிகழ்ச்சி அவருடைய செய்தி.
நிச்சயமாக, ஆமாம் ஆமாம், நிச்சயமாக மாற்று கருத்தில்லை. ஆம், ஒரு சிறிய அ, சிக்கல் எனக்கு தொழில்நுட்பத்தில். நீங்கள் அ, ஒரு ஒரு முறை விடைபெற்று இணைய வாய்ப்பு இருக்குமா? அதுக்கிடையில் ஒரு விளம்பர இடைவெளியை கொண்டு வருகிறேன்.
ஓ
மிக மன்னிப்போடு, அது வேறு ஏதோ சைன் காட்டுகிறது.
ஓ
ஆம், நேயர்கள் இணைந்து கேட்டுக்கொண்டிருப்பது சன்ரைஸ், ஐரோப்பாவின் முதல் தமிழ் ஒலிபரப்பினுடைய முப்பத்தி ஏழாவது பிறந்த தினம் இன்றைய தினம்.
ரைட்.
அந்த நிகழ்வினுடைய ஆரம்ப கர்த்தா டாக்டர் நித்யானந்தன் அவர்களோடு நாம் இணைந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். சில அறிவித்தல்களை தொடர்ந்து மீண்டும் உங்களோடு இணைகிறோம். காத்திருங்கள் நிகழ்ச்சி.